வருமானத்துக்கு தடையே கிடையாது சுவாமி. மறைமுக வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவரே நம்மளுக்கு தான் அவர் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல மறைந்திருக்கும் போது பாதிக்கு பாதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முயற்சி சாணமும் வெற்றி பெறுகின்ற அமைப்பாகும். இது வரைக்கும் 7ஆம் இடத்துல சென்று சண்டை சச்சரவுகளை கொடுத்திருந்தார். இருந்தாலும் அதையும் தாங்கி கொண்டு தாங்கி வந்துட்டோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் நாம் கடக்கின்ற பாதை எல்லாருமே கிரகங்கள் மாதல இப்போ பேசின்னு இருக்க நேரத்தில் கூட கிரகங்கள் மாறிக்கொண்டு தான் இருக்குது. இருந்தாலும் அந்த கட்டத்தின் அளவை குறிப்பிட்டு தான் கிரகங்கள் மாற்றி மாற்றி அந்த நிலைப்பாடுகள் மாறும் என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா 9 பாதத்தை தாண்டி அதுவும் இன்னொரு பாதத்தை ராசியை குறிப்பிடலை. அந்த பாதங்கள் கடக்கும் போது நிலைகளும் மாறும். ஒவ்வொரு எல்லையிலும் ஒரே மாதிரியான கோட்பாடுகளாக இருக்குது. தமிழ்நாடு வேறு, ஆந்திரா வேறு என்று பிரிச்சிருக்கமில்லை. அதே மாதிரி தான் நம்முடைய காட்டங்கள் அந்த 12 ராசிக்குள் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தால் தான் நம்முடைய மாறுபாடுகள் வருகின்றது. வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே. இந்த கும்பராசிக்கு ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1 முதல் 31 தேதி வரைக்கும் தமிழ் மாதம் என்று சொன்னால் சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் மனிதனுடைய வாழ்க்கை தரம் மாறும். எல்லாரும் ஏன் சூரியனை மட்டும் அதிகமாக ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க யாருக்கும் தெரியல. அன்றைய தினம் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ, மிதுனத்தில் இருக்கும்போது மிதுனத்துக்கான அமைப்புகள் நன்றாக இருக்கும். சூரியன் ஆட்சி பெறுகின்ற காலத்தில் வரும்போது சிம்மராசிக்கு அதிகப்படியான வலிமை பெறும். ஆனால் அதுவே சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தும். ஒரு மனுஷனுக்கு இந்த கும்பராசி ஏன் கும்பத்துக்குன்னு சொல்கிறேன், ஏன்னா 7ஆம் அதிபதி அல்லவா, அவர் 6ஆம் இடத்துல சம்பந்தப்படுகின்றார். இந்த நேரத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு தன்மையும் கொடுக்கும். ஏன்னா ஒரு கிரகத்தை வைத்து மட்டும் நாம் ஆளுமைத்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற முடியாது. மற்ற கிரகங்களின் வலிமையும் பார்க்கணும். சூரிய பகவான் மட்டுமல்ல, சனி பகவானுடைய வன்மையும் பார்க்கணும், நம்மளுக்கு வலிமையும் பார்க்கணும், அவருடைய ராகு பகவானுடைய வளர்ச்சியும் பார்க்கணும். ஏன்னா இப்போ தான் அவர் ஆட்சி பெறுவதற்கான அமைப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. பகவான் சதய நட்சத்திரத்தில் ஆட்சி பெறுகின்ற காலம் வரைக்கும் நாம் பொறுமை, நிதானம், பொறுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கணும். சுக்கிரனுடைய நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் அவர் 5ஆம் இடத்துல குருவோட சம்பந்தப்படும் பொழுதால் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய தகவல்கள், ஒன்று திருமணம் சார்ந்த விஷயத்தை பற்றியோ இது வரைக்கும் எடுக்காமல் இருந்தால் இப்போ எடுத்து நிலைப்பாடுகள் முன்னேறிக்கொண்டே வரும். ஒரு காலத்தை நாம் கொடுக்கின்றோம் என்றால் அந்த காலத்தை இறைவன் நம்மளுக்கு தானாக தந்துருள்வாராம். நாம் எடுத்தெடுத்து ஃபெயிலர் ஆகிட்டு போயிடுச்சையா, எல்லாத்தையும் தூக்கி போட்டோம் விடு அப்படின்ற மாதிரி ஒரு, அதாவது விரக்தித்தன்மை என்று சொல்கிறோம்ல, அந்த விரக்தித்தன்மைக்கு போகக்கூடிய அளவுக்கு தூக்கி போடுகின்றோமோ அன்றே இறைவன் நம்மளுக்கு ஒளி கொடுத்துருவார். என்னால் எல்லாத்தையும் செய்ய முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு என்னைக்கு நாம் நினைக்கிறோமோ அன்றைக்கே நம்மளை பட்டம் தட்டிடுவார். இதுதான் இறைவனுடைய பெரிய தத்துவ வழிபாடு. நாம் எதையும் இறைவன் செய்கின்றான் அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. அப்பொழுதே இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் முன்னெடுக்கக்கூடிய காலம் தன்னால் வந்துவிடும்.
நமக்கு முன் காலம் என்பது ஒன்று இருக்குது, அதுதான் இறைவன். அந்த காலத்தை கொடுக்கக்கூடிய கணிப்பையும் இறைவன் தான் கொடுத்துட்ருக்கான். இந்த செயல்களை செய்யறதுக்கு தான் கிரகங்களை அமக்கற வச்சு ஒவ்வொரு கிரகத்தின் தன்மையை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாகும். நம்மளுக்கு 6ஆம் இடத்தில் அமர்கின்ற சூரிய பகவான், 5ஆம் இடத்தில் அமர்கின்ற சூரியனும் சுக்கிரனும் சேரக்கூடிய இடம் 5ஆம் இடத்துல. வருமானத்துக்கு தடையே கிடையாது சுவாமி. மறைமுக வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவரே நம்மளுக்கு தான் அவர் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல மறைந்திருக்கும் போது பாதிக்கு பாதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முயற்சி சாணமும் வெற்றி பெறுகின்ற அமைப்பாகும். இது வரைக்கும் 7ஆம் இடத்துல சென்று சண்டை சச்சரவுகளை கொடுத்திருந்தார். இருந்தாலும் அதையும் தாங்கி கொண்டு தாங்கி வந்துட்டோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் நாம் கடக்கின்ற பாதை எல்லாருமே கிரகங்கள் மாதல இப்போ பேசின்னு இருக்க நேரத்தில் கூட கிரகங்கள் மாறிக்கொண்டு தான் இருக்குது. இருந்தாலும் அந்த கட்டத்தின் அளவை குறிப்பிட்டு தான் கிரகங்கள் மாற்றி மாற்றி அந்த நிலைப்பாடுகள் மாறும் என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா 9 பாதத்தை தாண்டி அதுவும் இன்னொரு பாதத்தை ராசியை குறிப்பிடலை. அந்த பாதங்கள் கடக்கும் போது நிலைகளும் மாறும். ஒவ்வொரு எல்லையிலும் ஒரே மாதிரியான கோட்பாடுகளாக இருக்குது. தமிழ்நாடு வேறு, ஆந்திரா வேறு என்று பிரிச்சிருக்கமில்லை. அதே மாதிரி தான் நம்முடைய காட்டங்கள் அந்த 12 ராசிக்குள் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தால் தான் நம்முடைய மாறுபாடுகள் வருகின்றது. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் தடுத்து நிறுத்த முடியாது, வாங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலமும் இருக்குது. நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. சொல்லிங்கிற ஜோசிகாரனே சில நேரத்தில் அப்பப்போ அடி வாங்கிக்கின்னு வந்துடுறாரு. ஏன்னா சொல்லுங்கின்ற காலங்கள் நாம் சொல்லும் பொழுதே நம் உடல்நிலையும் பாதிக்கப்படுகின்றது. சில நேரத்தில் வீடியோ கொடுத்துட்டு போனால் கூட அந்த வீடியோவே மிஸ் ஆகுது. அதனால் நாம் சொல்லுகின்ற வார்த்தை இறைவன் தடுத்தாட்கொள்கின்றான் என்ற, ஏன்னா சில நேரத்தில் நல்லது கூட சொல்லியிருப்போம், அதை தடுத்தாத்திருப்போம். தவறான பாதையை நாம் சொல்லியிருப்போம், அந்த நேரத்தில் தடுத்து நிறுத்திருப்பார். இந்த விஷயங்கள் தாங்க போய் சேரக்கூடாதுன்ற எண்ணங்களும் அவருக்கு உண்டு. ஏன்னா இறைவன் இட்ட கட்டளையாக நவ கிரகங்கள் கொடுக்குது. ராகு பகவான் ஒன்றும் ஆட்சி பெறலை. வேகத்தை குறைத்து கொள்ளுங்கள். நம்ம மனசில் அதிகப்படியான வேகத்தை இருக்குது, அதை விட்டா நாம் எல்லாத்தையும் பிடிச்சி முடிச்சிடலான்ற ஒரு வேகம் தைரியம் எல்லாம் வரும். அந்த தாக்கம் என்பதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். சனி பகவானுடைய வக்கரகாதிகளால் வருது. அதிலே நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுப்பார். ஒரு பாக்கியத்தை நாம் பெறுகின்றோம் என்றால் ஒன்று சனி பகவான், இல்லை குரு பகவான். அடுத்ததாக சூரிய பகவானுடைய தன்மை ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் உடல் உபாதைகள் எதனா இருந்தால் அதிலிருந்து சின்ன சின்ன விடுதலைகள் கிடைக்கும். சர்ஜரி சார்ந்த விஷயங்களுக்கு நாங்கள் முன்னுக்கு வரோம். ஐயா நான் ரொம்ப நாளாக சர்ஜரி எதிர்பார்த்துட்ருக்கேன், இப்போ செய்து முடிக்கலாமா அப்படின்னு என்ற எண்ணமெல்லாம் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். அவை எல்லாம் நன்மையை தரும். ஏன்னா இந்த நேரத்தில் 8ஆம் இடத்துல செல்லும் பொழுது சிறு சிறு சர்ஜரி, அதாவது ரொம்ப நாள் நாள்பட்டு இருந்த நோய்கள் விலகத்துக்கான அமைப்பாக இந்த காலம் மாற்றித்தரும். இந்த காலமெல்லாம் உங்களுக்கு நன்மையை தருகின்ற அமைப்பாகும். குருவுடன் சேறிய சுக்கிரன், குருவுடன் சேருக்கின்ற 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நம்ம பிள்ளைகளால் உங்களுக்கு வருமானம் தருகின்ற அமைப்புகளும் இருக்கும். அவங்க மூலியமாக நல்லதும் நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்காக வரவேற்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த சூழ்நிலையும் நம்மளுக்கு கிளுகிழுப்புன்னு சொல்லுவோம்ல, இந்த சூழ்நிலையிலும் கடினமான சூழ்நிலையிலும் நல்லது நடக்கின்ற வாய்ப்பை நம்மளுக்கு இறைவன் தானாக தந்துள்ள போகிறான்.
குருவுடன் சேர்கின்ற சுக்கிரனால் சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்படும். குடும்பத்தில் அந்நியருடைய தலையீடுகளும் இருக்கும். இந்த நேரத்தில் அந்நியருடைய தலையீடுகளும் நம்மளுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. இந்த காலம் திருமண பந்தத்தை உருவாக்கி தருகின்ற காலமாகும். குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகும். அதாவது கும்பராசிகாரங்களுக்கு திடீர் திருமண யோகத்தையும் ஏற்படுத்தி தரும். காதல் திருமணங்கள் உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு நொடி கூட தாங்க மாட்டார், அப்பவே பிளெக்ஸ் பண்ணி கொடுத்துருவார். அந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கிரகங்கள் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் சூரிய பகவான் ஆட்சி வரும்பொழுது அவையெல்லாம் நிலைகள் மாறாமல் அப்படியே நேர்பட என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த பகவான் நம்மளுக்கு படியளக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த தடை தலையை விலகக்கூடிய அமைப்புகளும் வெளியூர் ப்ரோக்ராம்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு கட்டிட்டு ஆரம்பிச்சுட்டு நின்று போயிட்டையா, இல்லை குடும்பத்தை நான் வெளியே ஏறலாமா ஏறக்கூடாதான் என்று தாமதமாக மனசில் எண்ணி எண்ணி இருந்ததெல்லாம் இப்போ நிலைகள் மாறி தனி கொடுத்தனம் செல்றதுக்கு எல்லாமே முழு மூச்சோடு நீங்கள் செயல்படுவீர்கள். இந்த நேரத்தில் போயே தீரணும் அப்படின்ற அடம் பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். என்னவோ தெரியல இந்த பையன் அடம் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்கள். எனக்கு ஒன்றும் புரியல, சரி விடு அப்படின்னு சொல்கிற போகிறதா பெரியவங்களாம் வந்த அவங்க வார்த்தையெல்லாம் வேறு, சரி அங்கேயாவது போய் நல்லா இருக்கட்டும் விடுன்னு தான் சொல்லுவாங்க. பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் அன்னை தந்தை தாயார் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தந்தையார் என்று சொல்லுவோம். நாம் வணங்குகின்ற தெய்வமாக வழிபட வேண்டும். இறைவனை நாம் எவ்வாறு வணங்குறோமோ இந்த நேரத்தில் அவங்கள நினைச்சிட்டாலே போதும், பாதி பிரச்சனைகள் நம்ம முன்னோர்களையும் நம் தாய் தந்தையரையும் நினைத்து கொண்டாலே எவ்விதமான பிரச்சனையும் தடுத்தாட்கொள்ளக்கூடிய அளவுக்கு சனி பகவானுடைய தன்மை உண்டு. எவர் ஒருவர் தாய் தந்தையரை இழக்கிறோமோ அந்த நேரத்தில் இறைவன் நம்மளுக்கு தாய் தந்தையரை நினைச்சிட்டாலே போதுமானது. எல்லாத்தையும் அவங்க மூலியமாக தான் நம்மக்கிட்ட வரணும். ஏன்னா இந்த ஆடி அமாவாசையை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் ஆடி அமாவாசையும் நாம் தர்ப்பணத்தை கொடுக்கறது, நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, அதாவது இறை உமையவள் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாரும் உமையவளையும் நாம் வழிபடுகின்ற காலத்தில் இந்த போக்குகள்லாம் மாற்றி அமைச்சிருவாங்க. அவங்களால மட்டும்தான் முடியும், நாம் எதையும் செய்ய முடியாது. சும்மா பேசிக்கலாம், நான் எல்லாத்தையும் செஞ்சிட்டேன், நான் எல்லாத்தையும் செஞ்சிட்டேன், நான் வீட்டை கட்டிட்டேன், நம்மளையும் ஒரு பொருட்டாக்கி வச்சிருக்கான், அவ்வளோதான். பொம்மை போன்றதான் நம்மளை ஆடுகின்றார். இந்த வாழ்க்கை தன்மையில் இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலை நன்றாக இருக்கக்கூடிய காலமாக கும்பராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த விதமான பிரச்சனையை தாண்டி நாம் செல்லுகின்ற அமைப்பை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை, உறவுகளில் திருமண வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலம். முக்கியமாக பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் உறவுகளில் தென்களுக்கு என்ன சொல்கிறது, திருமண வாய்ப்புகள் தானாக தேடி வரும்.
இந்த குருவும் சுக்கிரனும் இணைவு என்று சொல்வது போராட்டம் தருகின்ற காலங்கள் தான். பிள்ளைகளால் நம்மளுக்கு போராட்டத்தை கொடுத்தாலும் அது நன்மையும் தந்துட்டு போவார். முதல்ல அலைச்சல் தரும், ஆனால் அதுவே நன்மையாக தரும். ஒரு மனிதனின் முயற்சி எவ்வாறு இருக்குன்னா கடுமையான தாக்கத்தை கொடுக்குமா. ஏன்னா வழிபாதையெல்லாம் சரியாக இருக்காது. அதெல்லாம் செயல்படுத்தி வெளிவரும்போது தான் அந்த பாதையில் எல்லாரும் நடந்து செல்லும் பொழுது தான் தெரியுமா, பா நாம் வழி பண்ணி வச்சிட்டோம், இவ்வளோ இத்தனை பேர் போயிருப்பாங்க, நம்மளுக்கு தெரியவே தெரியாதுன்ற மாதிரி ஒரு வழிபாதையை நாம் வழிகின்றோம். என்னென்னா நாம் செய்ய வைக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இறைவன் சொல்லுகின்றார்கள், நாம் செய்கிறோம். இந்த மாதிரி அமைப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரும். பிறந்த குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்டுகின்ற காலம். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருந்தா இந்த முறை அதிகப்படியான என்ன சொல்லுவாங்களா இன்பத்தோடு நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகளையும் தேடி வரப்போகுது. நிகழ்ச்சியெல்லாம் நம்மளுக்கு அளவே ஒரு ஆர்ப்பரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் சில நிகழ்வுகளும் நன்றதாக நடக்கும். இந்த நியூஸ் கூட கிடைச்சிருக்குல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதிர்பார்க்காத நியூஸ்லாம் நிறைய கிடைக்க போகுது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மீட்டெடுக்கக்கூடிய மாதமாக, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மீட்டெடுக்க முடியாத மாதமாக இந்த கும்பராசிக்கு இப்பொழுது நல்ல நாட்கள் என்று கூட சொல்லலாம். ஒரு நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம், எல்லாத்தையும் இழந்துட்டோன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, அதை எவ்வாறு திருப்பியும் பெற வேண்டும். ஏன்னா இழந்தவருக்கு தெரியுமா நாம் எந்த அளவுக்கு எல்லை சென்றும் திரும்பவும் அதை நாம் பெறுகின்ற காலங்கள் எவ்வாறு இருக்கும். ஈஸியாக ஏற்கனவே போயிருக்கும் அந்த பாதையை, அதை திருப்பி நாம் அச்சீவ்மெண்ட் பண்ணுறது என்பது ஒன்று சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வழிபாதையில் தான் நாம் திருப்பி வந்துட்டுமே கண்டி அந்த பாதைக்கு செல்வது என்பது சாதாரண விஷயம். உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கான பாக்கியம் அனைத்தையும் இறைவன் நம்மளுக்கு தானாக இந்த சுக்கிரனும் குரு பெயர்ச்சியும் சூரியனுடைய நிலைப்பாடும் நன்றாக இருப்பதால் செவ்வாயுடைய பெயர்ச்சி இந்த சட்டம் சார்ந்த விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, தேவையில்லாத விஷயத்தை நாம் மூக்க நுழைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தலையிடாமல் இருந்தாலே உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இல்லை, அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு சாலச் சிறந்ததாகவும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் தடை எதுவும் ஏற்படாது, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.